மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Evening 5 மணி ஆயாச்சு. எப்படிடா ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு ஷோ பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. சூப்பரான 4 செக்மெண்ட்ஸோட இன்னைக்கு நம்மளோட ஷோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கு உறுதி உடற்பயிற்சியிலும் மனதுக்கு உறுதி யோகாசனத்திலும் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து டெட் பக் போஸ் அப்படின்னு சொல்கிறோம் இங்கிலீஷில். அப்படின்னா என்னன்னா, அதாவது ஒரு இன்செக்ட்ஸ் இருக்குல்ல, ஒரு வண்டோ இல்லை பூச்சியோ வந்து இறந்துச்சுன்னா அது கவிழ்ந்து, அதாவது மல்லாக்கா படுத்துட்டு அது காலை அப்படியே நீட்டிட்டு இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு விளையாட்டுத்தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும், சின்ன பசங்களாம் செய்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து இதில் வந்து அவ்வளோ வந்து நலன்கள் இருக்குது, பலன்கள் இருக்குது. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சில பயிற்சி ஆசனங்கள் படுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து ஆனந்த பாலாசனா, அதாவது இங்கிலீஷில் வந்து ஹாப்பி பேபி போஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலை வந்து கொஞ்சம் மடிச்சுக்கோங்க. மடித்து கொஞ்சம் காலுக்கு ரெண்டு காலுக்கு நடுவில் கொஞ்சம் இடைவெளி இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, காலை இப்படி மடிக்க போகிறோம். மடிச்சுட்டு இந்த காலை வந்து இப்படி தூக்க போகிறோம், இப்படி வைக்க போகிறோம். இப்படி வச்சுட்டு கைகள் வந்து இப்படி வச்சுக்கலாம். அதாவது கைகள் உள்ளேவும் கொண்டு போகலாம், இல்லைன்னா வெளியிலையும் வச்சுக்கலாம். அது வந்து இது இப்படி கால் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி வைக்கணும். அதாவது உங்கள் முட்டி பகுதி கீழே வர அளவுக்கும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் இதே போஸில் இருந்தாலுமே ஓகே. உங்களுக்கு வந்து என்ன பகுதினா இடுப்பு பகுதி வந்து அப்படியே விரியணும், கால் வந்து கொஞ்சம் நல்லா இப்படி வரணுங்கிறதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம். கைகளை வந்து இது உள்ளுக்க கொண்டு வந்து வெளிப்பக்கமாக இப்படி பிடிக்க போகிறோம். இல்லைன்னா நீங்கள் இப்படி உள்ளுக்கு பக்கமும் பிடிக்கலாம். ஆனால் இதுதான் வந்து கொஞ்சம் வந்து வசதியாக இருக்கும். இப்படியே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
அடுத்தது வந்து பவன முக்தாசனா பண்ண போகிறோம். அதான் விண்ட் ரிலீசிங் போஸ். அது வந்து ஒன்றும் இல்லை, ரெண்டு காலுமே வந்து இப்படி மடிக்க போகிறோம். நல்லா இப்படி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து இப்படி காலை வந்து ஹக் பண்ணிக்கோங்க. கட்டி பிடிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கைகள் கோத்துட்டும் நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். நமக்கு தேவை கால் நல்லா வந்து இப்படி மடியணும். உங்களோட மார்பு பகுதியும் வயிற்றையும் வந்து நல்லா அழுத்துற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் ரொம்ப வயிற்ற ரொம்ப அழுத்துனா வலிக்குதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேணால் காலை வந்து இப்படி விரித்து வச்சுட்டு அப்புறம் அப்படியே வந்து இப்படி பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து நம்ம ஆசனாக்கு போயிடலாம். அதாவது டெட் பக் போஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படி பண்ணுறதுன்னா, பயிற்சி 1ஐயும் 2ஐயும் வந்து கலக்க போகிறோம். ரெண்டாவது வந்து பண்ண போகிறதில்ல, நம்ம ஒரு காலுக்கு வந்து ஒரு உங்களுக்கு தளர்வு வேணுங்கிறதுக்காக நம்ம அப்படி பண்ணோம். இப்போ வந்து கால் இப்படி எடுத்து மடித்து என்ன பண்ண போகிறோம்னா, கால் இப்படி நீட்ட போகிறோம். நீட்டிட்டு போகிறோம். ரெண்டு காலுக்கும் இடைவெளி இருக்கணும். வச்சுட்டு ரெண்டு கைகளுமே வந்து இப்படி வைக்க போகிறோம். இதுலேயே வந்து ஒரு வேரியேஷன் இருக்குது, நான் அடுத்தது சொல்கிறேன். இந்த காலை வச்சு கொஞ்சம் நல்லா தள்ளி இப்படி வச்சுக்கோங்க. கை வந்து இப்படி நீட்டி இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டுத்துக்கும் பேரலாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பேரலல், கைக்கும் காலுக்கும் பேரலல். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இதில் ஒன்று பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்மளோட உள்ளங்கால் வந்து மேல் நோக்கி பார்த்துருக்கணும். இப்படி இதில் டோ பாயிண்ட் பண்ணுற அந்த மாதிரி கிடையாது. இந்த வந்து உங்களோட டோஸ் வந்து இப்படி கீழ் நோக்கி இருக்கணும். உங்கள் பாதம் வந்து மேல் நோக்கி இப்படி இருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு இப்படி ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கும். இந்த முட்டி பகுதியில் வந்து ஒரு இழுவு இப்படி நல்லா இப்படி லாக் பண்ணணும். லாக் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதிலே வந்து கொஞ்சம் வேறு மாதிரி என்னன்னா, அதை பண்ணிட்டு காலை மட்டும் இப்படி மடக்கி வைக்க போகிறோம். இந்த முதல்ல பண்ணோம் இல்லையா ஆனந்த பாலாசனா, அந்த மாதிரி வந்து காலை வந்து இப்படி லைட்டாக இப்படி மடக்க போகிறோம். முட்டியை மடக்க போகிறோம். ஃபுல்லாக வந்து இப்படி நீட்டிட்டு வைக்க முடியல அப்படின்னா, ஸ்ட்ரைட்டாக வரல அப்படின்னா லைட்டாக வந்து காலை இப்படி மடக்கிக்க போகிறோம். ரெண்டுத்துக்கும் இடைவெளி இருக்கணும். கைகள் வந்து இப்படி மேல் தூக்கி இப்படி இருக்கணும். ரொம்ப வந்து உங்களோட வயிற்று பகுதி அழுத்த வேணாம். கால் மடக்கி மட்டும் இப்படி வச்சுக்க போகிறோம். அதேமாதிரி உள்ளங்கால் மேல் நோக்கி இப்படி இருக்கணும். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது வந்து டெட் பக் போஸ். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கால் நீட்டியோ மடக்கினோ வந்து வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு மாற்று ஆசனம் வந்து ஒன்றும் இல்லை, காலை நீட்டிட்டு நல்லா வந்து இப்படி ஆட்டி விட்டுட்டாலே உங்களுக்கு போதும். நல்லா இப்படி ஆட்டி விடணும். அப்படி இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குதுன்னா ஒரு காலை மடக்கிட்டு கையை வந்து இது கீழே ரெண்டு இப்படி பிடிச்சிட்டு லைட்டாக வந்து இப்படி சுழற்சி பண்ணணும். வலது பக்கம் இடது பக்கம் அந்த மாதிரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா காலை மடக்கிட்டு நீட்டிக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் உடனே செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டு வலியோ இல்லை கால் வலியோ வந்து வராது. அதே மாதிரி நீங்கள் இடது பக்கமும் பண்ணிடணும். சுழற்சியோ இல்லை வந்து மடக்கி நீட்டி பண்ணணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். டெட் பக் போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள் பண்ணிட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி பேபி போஸ் வந்து நம்ம பண்ணியிருப்போம். ஹாப்பி பேபி போஸ்னால் ஆனந்த பாலாசனான்னு சொல்லுவோம். அதாவது குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா கை குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா படுத்துட்டு அந்த காலை வந்து இப்படி மேலே தூக்கிக்கிட்டு அந்த காலை தூக்கி அவங்க வாயில வைக்கிறது அந்த மாதிரி சொல்லுவாங்க. காலை வச்சுட்டு பிடிச்சிட்டு இப்படியே ஆட்டிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் குழந்தைங்க செய்கிற மாதிரி தான் இருக்கும். இது நம்மளும் வந்து அதே மாதிரி வந்து இப்போல்லாம் வந்து அதெல்லாம் கடந்து நம்ம வந்துட்டோம். பட் ஆனால் வந்து மறுபடியும் வந்து நம்ம குழந்தை பருவத்துக்கே போகிறோன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும் இல்லையா? அது மாதிரி வந்து இதை செஞ்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஹாப்பி பேபி போஸ். அதுக்கப்புறமேட்டு பவன முக்தாசனா, தான் விண்ட் ரிலீசிங் போஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக பண்ணோம். நம்ம காலை மடக்கி வச்சுட்டு பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கிற எக்ஸ்ட்ரா வந்து ஏர்ல வந்து நம்மளுக்கு வந்து வெளியேற்றும். அதாவது இப்போ வயிறு உபசனமாக இருக்குங்கிற மாதிரி இருக்கிறதுனாலும் சரி, அதுக்கப்புறம் இடுப்பு பகுதியை வலிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த பவன முக்தாசனா பண்ணோம்னா உங்களுக்கு நல்லா ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இதையும் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த டெட் பக் போஸ் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஒன்றும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், வந்து குழந்தைங்க செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதை வந்து காலை நீட்டிட்டு கைகளையும் வந்து மேலே நீட்ட போகிறோம். இந்த நீட்டி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால் ஷேக் ஆகுற மாதிரி இருக்கும். கால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்க முடியாது, நீஸை வந்து ஸ்ட்ரெயிட்டன் பண்ண முடியாது, கொஞ்சம் இதாகிற மாதிரி இருக்கும். அதனால நான் ரெண்டு வேரியேஷனையும் வந்து காமிச்சோம். கால் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருக்கணும். இன்னொன்று வந்து காலை வந்து கொஞ்சம் முட்டி மடக்கிட்டு பண்ணலாம். இது வந்து பெரியவங்களுக்கு வந்து அதனால பெரியவங்களுக்காக வந்து அந்த மாதிரி அந்த வேரியேஷன் வந்து சொன்னது லைட்டாக மடக்கிட்டு அவங்க வந்து அதை பண்ணலாம். ஸோ அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காலுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா கிடச்சிரும். பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே போகும். அப்டமனுக்கும் வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். கான்ஸ்டிபேஷன், டைஜஷன் ப்ராசஸ்லாம் வந்து நல்லாவே இருக்கும். இந்த ஆசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில்
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நூற்றுக்கணக்கான மொழிகள் இருந்தாலுமே அதுல இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால உலகம் முழுசா வந்து சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட இங்கிலீஷை எந்த அளவுக்கு ஈஸியா சீக்கிரமா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்ப்போங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா? ஸோ என்ன பார்த்துட்டு இருக்கோம் நம்ம? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி ப்ராப்பரா கரெக்டா கம்யூனிகேட் பண்ணலாம், அதுவும் பாசிட்டிவ்லையும் நெகட்டிவ்லையும் எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம்னு பார்க்குறோம் இல்லையா? ஸோ பாசிட்டிவ்ல நம்ம நிறைய சென்டென்சஸ் ஈஸியாக ஃப்ரேம் பண்ணிடலாம். ரூல் நமக்கு நல்லாவே மெமரைஸ் ஆயிருக்கும் இல்லையா? லைக் ஒரு சப்ஜெக்ட் கூட ஒரு ஹேடுங்கிறது, அந்த ஹேட் கூட என்ன பண்ணலாம், ஒரு V3 ஃபார்மை சேர்த்து ஈஸியாக நம்ம ஃப்ரேம் பண்ணிடலாம். ஆனால் இந்த நெகட்டிவ்ஸ் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா சில இடத்துல வாங்கவில்லை, கொடுக்கவில்லை, கொடுத்தார், குடிக்கவில்லை, அந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் வரும். ஸோ அப்போ அதெல்லாம் எப்படி வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இவங்களெல்லாம் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு யார் முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணணும்? ஆக்ஷன் வேர்ப் இல்லையா, செயல் வார்த்தைகள். அதை வந்து மூணு ஃபார்ம்ல பிரித்து சொல்லிட்டு இருக்கோம். V1, V2, V3 அப்படிங்கிறது. ஏன்னா அப்படி பிரித்து சொல்லும் போது தான் நமக்குமே புரியும். ஓகே, வேர்ப், இந்த வேர்ப் 1 இந்த இடத்துல பயன்படுத்தணும், இந்த வேர்ப் 2வை இப்படி பயன்படுத்தணும், ஏன்னா இது ரெண்டுத்துக்குமே அர்த்தங்கள் வேற வேற அப்படிங்கிறது நமக்கு ஈஸியா புரியும். ஸோ அதன் அடிப்படையில நம்ம டெய்லி ஒரு ஒரு கிளாஸ்ல என்ன பண்றோம், ஒரு ஒரு வேர்ப் ஃபார்ம்ஸை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு புது வேர்ப் ஃபார்மோட உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். ஸோ அது என்ன, அதோடைய தமிழ் அர்த்தம் என்ன, அதை எப்படி சென்டென்ஸ்ல ஃப்ரேம் பண்ணலான்றதை கிளாஸ்ல பார்க்கலாம் வாங்க. பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது வந்து நெகட்டிவ் ஃபார்ம் இல்லையா? ஸோ என்ன ஃபார்மாக இருந்தாலும் negative or positive any form அப்படின்னாலும் நமக்கு யார் வேணும்? வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறவங்க வேணும். V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட் அப்படிங்கிறவங்க வேணும். அண்ட் V3ங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள், PP, இவங்க வேணும் இல்லையா? ஸோ இப்போ இன்னைக்கு உங்களோட வேர்ப் ஃபார்ம் என்ன கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காகனா, எல்லாரும் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை பே அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ இந்த வார்த்தை தான் எல்லாருக்குமே சிலருக்கு வந்து ரொம்ப கசக்கும், சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு சாப்பிட போறோம்னா கூட ஐயோ பே பண்ணணுமே அப்படின்னு யோசிப்பாங்க. சிலர் வந்து சாப்பிட போகலாம், ஏன்னா பரவாயில்ல பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ பே அப்படிங்கிறது வந்து டு பி டன், யாரோ ஒருத்தருக்கு நம்ம எடுத்த ஒரு பொருளுக்கு என்ன பண்றோம், திரும்ப கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அப்போ அந்த கொடுக்கறது வந்து எப்படி கரெக்டா சொல்லலாம், அந்த பே அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா செலுத்து. ஸோ இந்த இடத்துல நம்ம முன்னாடி கூட நம்ம சொல்லலாம், இல்லை பின்னாடி சொல்லலாம். பே ₹500, அப்போ ரூபாய் 500 செலுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் இல்லையா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல. இதே செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்ல என்ன சொல்றாங்க, பெய்டு அப்படிங்கிறத சொல்லணும் இல்லையா? ஸோ பெய்டு அப்படிங்கும் போது இங்க செலுத்து ப்ரெசென்ட்ல வருது, பெய்டு அப்படின்னு பண்ணும்போது செலுத்தப்பட்டது.
ஸோ செலுத்தப்பட்டது அப்படின்னும் போது she paid the amount அப்படின்னு சொல்லலாம். அப்ப அவள் என்ன பண்ணிட்டா, பணத்தை வந்து செலுத்தப்பட்டுட்டா, செலுத்துட்டா அப்படின்னு சொல்றது முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ அப்போ பெய்டு அப்படிங்கிறது, அப்போ பே பெய்டு அப்படிங்கிறதுக்கு ரெண்டுத்துக்குமே பாருங்க வித்தியாசம் இருக்கு. செலுத்து, செலுத்தப்பட்டது அப்படின்னு இருக்கு. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும்னா யார் வேணும்? சப்ஜெக்ட் அப்படிங்கிறவங்க வேணும். சப்ஜெக்ட் என்ன தராங்க? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் கண்டிப்பாக வேணும் இல்லையா? ஸோ இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்ற ரூல் நமக்கு நல்லாவே தெரியும். யார் கொடுப்பாங்க, என்ன ரூல் நமக்கு? ஏவி இல்லையா? ஏவி யாரு? Auxiliary verb. Auxiliary verb என்ன கொடுக்குறாரு நமக்கு? ஹேடுங்கிறத கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்க்ளூசிவாக என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நெகட்டிவ்ஸ்னா என்ன மீன் பண்ணோம்? நாட் அப்படிங்கிறத கொடுக்கும். Then not followed by as per rule of past perfect என்னது? B3 இல்லையா? B3 stands for PP. So அப்போ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கொடுக்குது. அப்போ நமக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸோட நெகட்டிவ் ரூல் என்னது? சப்ஜெக்ட் கூட auxiliary verb and negative and V3 நமக்கு ஃப்ரேம் பண்ணிட்டோம் பர்ஃபெக்டா இல்லையா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எழுதுவோமா? என்ன எக்ஸாம்பிள் எழுதலாம்? ஸோ நம்ம இங்கே வந்து பே பெய்டுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம ஒரு ரியல் டைமாகவே எழுதலாம். ஸோ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, EB bill had not paid. அப்போ ஒரு விஷயம், என்ன விஷயம்? இபி பில் அப்படிங்கிறது இதுதான் ஒரு மெயின் விஷயம் இல்லையா? அப்போ அதுதான் சப்ஜெக்டை நான் இங்கே எடுக்கிறேன், இபி பில். இந்த இடத்துல நீங்கள் இதை கூட எடுத்துக்கலாம், she had not paid the rent அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் இந்த இடத்துல இபி பில் அப்படின்னு எடுக்கிறேன். எடுக்கும் போது ரூல் என்ன? ஏபி வந்து ஹேடு, நெகட்டிவ்னால not சொல்லிட்டோம். Had not, EB bill had not. அப்போ இபி பில் பண்ணல, என்ன பண்ணல? பே பண்ணல, செலுத்தப்படவில்லை. இபி பில் செலுத்தப்படவில்லை, அவ்வளவுதான். இதை வந்து குறிக்கணும் அப்படின்னா அப்ப நான் என்ன சொல்லலாம்? EB bill had not paid for this month இல்ல ஆஃப் this month அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டுமே சொல்லலாம் இந்த விஷயங்கள்ல. ஆர் ஆஃப் this month அப்படிங்கிறது, அதாவது நான் இபி பில் வந்து இந்த மாதம் கட்டலை அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அப்போ இபி பில் இந்த மாதத்திற்கான இபி பில்லை நான் என்ன பண்ணல, செலுத்தப்படவில்லை அப்படிங்கிறது இல்லையா? அப்ப என்ன வரும்? திஸ் மந்த்னு சொல்லியிருக்காங்க. திஸ்னா என்ன சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி? இந்தன்னு சொல்லியிருக்கேன். தட்னா அந்தன்னு சொல்லியிருக்கேன். அப்ப this month வந்து மாதத்திற்கான, இந்த மாதத்திற்கான என்ன பண்ணல, இபி பில்லை தானே கட்டல இல்லையா? அப்ப வந்து நமக்கு வரும்போது EB bill. So EB bill என்ன பண்ணல, செலுத்தப்படவில்லை. இபி பில் இந்த இடத்துல வரும்போது இபி பில் செலுத்தப்படவில்லை.
ஸோ இங்க செலுத்தப்பட்டதுன்னு இருக்கு, நாட் இல்லாத போது நாட் இருக்கும் போது செலுத்தப்படவில்லை. அப்ப இந்த மாதத்திற்கான இபி பில் செலுத்தப்படவில்லை அப்படிங்கிறத சொல்றது. ஸோ இப்போ இந்த பே பெய்டுக்கான வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது நீங்க நிறைய இடத்துல நீங்க நம்ம என்ன பே அப்படிங்கிற வார்த்தை எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்கோம், பெய்டுங்கிற வார்த்தை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால இதோட அர்த்தங்கள் புரிஞ்சு இதை வச்சு ஒரு 10 or 5 sentences frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நமக்கு தெரிஞ்ச விஷயம் கையளவு தான், ஆனா தெரியாத விஷயம் கடல் அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரியாத விஷயம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே ஒரு ஓனர் வளர்த்தக்கூடிய நாய் இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு விசுவாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்துச்சுன்னா ஜாலியாக விளையாடுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில டைம் என்ன ஆகும்னா, யாராவது ஒருத்தவங்க வந்தாலும் அவங்க கூட ரொம்ப ஆக்டிவா விளையாடிக்கிட்டு இருக்கும். இதனால ஃபர்ஸ்ட் இந்த நாய்க்கு ஓனர்ஸ் மேல நிறைய மரியாதை இருக்கா, அவங்களை ரொம்ப பிடிக்குமா அப்படின்றதுக்காக ஒரு ரிசர்ச் நடத்தலாம்னு பிளான் பண்ணி ஒரு ரிசர்ச்சும் நடத்திருக்காங்க. அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு டாக் கொண்டு வந்து நல்லா கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அண்ட் அதே டைம் ஒரு பட்ஸ் எடுத்து ஓனருடைய ஸ்வெட் ஒரு பட்ஸ்லையும், அதே மாதிரி வேற அனானிமஸான பர்சனுடைய ஸ்வெட் ஒரு பட்ஸ்லையும் வச்சிருக்காங்க. யாருன்னே தெரியாத ஒருத்தருடைய ஸ்வெட்டை கொண்டு போய் வைக்கும் போது அந்த நாய்கிட்ட எந்த ரியாக்ஷனும் இல்லை. அதே அவங்க ஓனருடைய ஸ்வெட்டை ஸ்மெல் பண்ண உடனே பிரெயின்ல ஒரு இடம் மட்டும் ஆக்டிவேட் ஆயிருக்கு. அது என்ன இடம்னா, நமக்கு ரொம்ப பிடிச்சாலோ நம்ம ரொம்ப லவ் காமிச்சா மட்டுமே தான் அந்த இடம் ஆக்டிவேட் ஆகுமா, அந்த இடம் ஆக்டிவேட் ஆயிருக்கு. ஸோ இதன் மூலியமா உங்களுடைய டாக்ஸுக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றது தான் அர்த்தம். எல்லாருமே சில்லறையை சேர்த்து வை சேர்த்து வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதோடைய புரிதல் நமக்கு இப்பதான் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரூபா காயின் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ரூபா காயினை தயாரிக்கிறதுக்கு 1 ரூபா 11 பைசா தேவைப்படுதான். ஏன்னா அந்த அளவுக்கு அதுல நிக்கலை போட்டுலாம் செய்வாங்க. அதர் கண்ட்ரீஸ்லாம் இன்னும் நிக்கல் காயின்ஸாக யூஸ் பண்ண தான் செய்றாங்க. ஸோ இந்த காயினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெட்டல்ஸுக்கு செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு பார்த்தா ஒரு ரூபாய்க்கு 1 ரூபா 11 பைசா செலவு பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு ரூபாவோட அந்த ஒரு ரூபா தயாரிக்கிறதுக்கு ரேட் அதிகம். பிளாக் மாம்பா அப்படின்னு சொல்லி ஒரு பாம்பு இருக்கு. இந்த பாம்பு கிட்ட எல்லாருமே ஜாக்கிரதையா இருக்கணுமா. ஏன்னா இது கடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, 20 நிமிஷத்துல ஆளு காலி. அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. யாரும் சீண்டாத வரைக்கும் இந்த பாம்பு ஒண்ணுமே பண்ணாது, அது பாட்டுக்கு அதோட வேலையை பார்த்துட்டு இருக்கும். தெரியாதனமா ஏதாவது மிதிக்கிறது, கல் எடுத்து அடிக்கிறது அப்படிலாம் பண்ணிட்டு ஓடலாம் நினைச்சாலும் முடியாது. எவ்வளோ வேகத்துல நீங்க ஓடினாலும் துரத்தி வந்து கடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய நிறைய அனிமல்ஸ் இந்த பாம்பை பார்த்தாலே அலறி அடிச்சு ஓடும். இப்பெல்லாம் சல்யூட் அடிக்கிறது அப்படின்றது வழக்கமாயிருச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க கூட அவங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்தா சல்யூட் பண்ணுவாங்க, அதாவது என்ன குட் மார்னிங் அப்படின்ற மாதிரி. ஆனா இது உருவானதுக்குன்னு ஒரு வரலாறே இருக்குன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் கேட்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அண்ட் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த டைம்லலாம் இந்தியன்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கு ஸ்டாஃப்ஸாக இருந்தாங்க, போலீஸாக இருந்தாங்க, நிறைய நிறைய அங்கீகாரத்தில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க முன்னாடி ஏதாவது ஹையர் அஃபிஷியல் கிட்ட வராங்க அப்படின்னா ஃபுல்லாக மாஸ்க் போட்டிருப்பாங்க, ஹெல்மெட் போட்டிருப்பாங்க. அவங்க யாரு அப்படின்றத காட்டுறதுக்காக அவங்க முன்னாடி நடந்து போய் இல்லை அவங்க கிராஸ் பண்ணும்போது நான் தான் சார் அப்படின்னு சொல்லி ஹெல்மெட்டையோ இல்லை மாஸ்கையோ ரிமூவ் பண்ணுவாங்களாம். அப்படியே நாளடைவில் வந்துட்டு இருக்கும்போது மாஸ்க் இல்லை, அவங்களுக்கு ஹெல்மெட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது கேப் ஆயிடுச்சு. ஆனால் இன்னுமே அந்த பழக்கம் வேணும் அப்படின்றதுக்காக அப்படியே கழட்டி கழட்டி பழகிறவங்க சல்யூட் அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் நாளடைவில் அது கேப்பாகவும் வந்துச்சு. பட் இப்போ கேப் இருந்தாலும் இல்லைனாலும் சல்யூட் அடிக்கிறது அப்படின்றது வழக்கமாயிருச்சு. ஆப்பிரிக்கன் டெத் ஸ்டால்கர் அப்படின்ற ஒரு தேள் இருக்குங்க. இந்த தேள் கிட்ட மட்டும் நம்ம பக்கத்தே போயிடக்கூடாது, போட்டுச்சு சோலி முடிஞ்சுன்ற மாதிரி அவ்வளோ பாய்சனஸான ஒன்று. இந்த வேர்ல்டுலேயே அதிகமான பாய்சனஸ் எது அப்படின்னு கேட்டால் இந்த ஆப்பிரிக்கன் ஸ்டால்கரை தான் சொல்லுவாங்க. இதோடைய ஒரு கலூன் ஆஃப் பாய்சன் இருக்கு இல்லையா, அது 328 கோடி ரூபாயாம். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா கேன்சராக இருக்கட்டும், டயபெட்டிஸாக இருக்கட்டும், இப்படி குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதிகள் எல்லாத்துக்கும் இதுதான் மருந்து. ஆனால் குணப்படுத்த முடியும், பணக்காரங்களால மட்டுமே தான் அதை அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷத்துடைய விலைன்னு பார்த்தோம்னா 2 மில்லிகிராம் 28 லட்சம் ரூபாய் வருதான். அப்ப பார்த்துக்கங்க எந்த அளவுக்குன்னு. ஆனா இதுல இன்னும் டேஞ்சரஸான விஷயமும் இருக்குங்க. மேனுவலா மட்டுமே தான் இந்த பாய்சனை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமா. இதை மேனுவலா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போதே நிறைய பேர் இந்த பாய்சன் பட்டு இறந்தும் போயிருக்காங்க. கொஞ்சம் டேஞ்சர் தான், பட் படா காசு. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு டேவோட ஸ்பெஷலான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 22ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 22 என்ன அப்படின்னா, புதுவை கவிஞர் வாணிதாசன் அவர்களுடைய பிறந்த தினம். 1915ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் நாள் பிறந்தார். இவர் புதுவை கவிஞர் மற்றும் பாவலேறு, பாவலர் மணி, கவிஞரேறு என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன் அவர்களிடம் வந்து தொடக்க கல்வி பயின்றவர் தான் நம்முடைய வாணிதாசன் அவர்கள். இவர் பிரெஞ்சு மொழியில வந்து மிகவும் சிறப்பு பெற்றவர். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இவருக்கு செவாலியர் விருது வழங்கி சிறப்பித்துள்ளார். மற்றும் அது மட்டுமல்ல, தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியையும் வந்து இவர் வந்து வெளியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்துடைய தமிழச்சி கொடுமுல்லை போன்ற சிறு காப்பியங்களும் மற்றும் எழிலோவியம் போன்ற அந்த குழந்தை இலக்கிய நூல்கள் வந்து மிகவும் புகழ்பெற்றவை. அதிலும் இவருடைய வாணிதாசன் கவிதைகள் என்ற நூல் வந்து மிகவும் புகழ்பெற்ற நூல். இவருடைய கவிதைகள் மற்றும் காப்பியங்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை புனைவுகள் நிறைந்ததாக இருக்கும். அதுக்காக தான் இவரை நாம் வந்து தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார் வாணிதாசன் அவர்கள்ங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 22 வேற என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுடைய பிறந்த தினம். 1933ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் வந்து சினிமா துறைகளில் எடுத்துட்டோம் அப்படின்னா தேட்டர்களில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கதாநாயகர்கள் பெயர் டைட்டில் கார்டில் வரும்போது தான் சத்தம் மண்ணை பழக்குங்க. அதை நிலைமையை மாற்றியவர் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுங்க. இயக்குனர் பெயர் டைட்டில் வரும்போதும் விண்ணை பிளக்க வைக்கக்கூடிய அந்த சத்தத்தை உருவாக்கிய சொந்தக்காரர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள். இவருடைய நெஞ்சில் ஒரு ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை, காதலிக்க நேரமில்லை, வெண்ணிற ஆடை, சிவந்தமன், உரிமை குரல், மீனவ நண்பன் போன்ற பல வெற்றி படங்களை இயக்கியவர் தான் நம்முடைய இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள். வெளிநாட்டில் வந்து முதன் முதலாக எடுக்கப்பட்ட படம் தான் வந்து சிவந்தமன் படங்க. இவர் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு வசனகர்த்தாவாக இருந்தாருங்க. உத்தமபுத்திரன், யார் பையன், அமரதீபம் போன்ற படங்களுக்கெல்லாம் இவர் வந்து வசனகர்த்தாவாக இருந்தாருங்க. இவர் முதன் முதலாக வந்து என்ன பண்றார், ஜெமினி கணேசன் மற்றும் சரோஜா தேவி அவர்களை வைத்து தாங்க முதல் படத்தை வந்து இயக்கினாருங்க. மிகச்சிறந்த அந்த ஒரு படமாக அமைந்த படம் அப்படிங்கிறது தான் கல்யாண பரிசுங்கிற படம். இது வந்து சித்ராலயா மூவிஸும் தனியாக வந்து ஒரு நிறுவனத்தையே வந்து நம்முடைய இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் தொடங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் பொருளாதாரத்தில் மிக உச்சத்தை இவர் தொட்டாலுமே பின்னாளில் பொருளாதாரம் இல்லாமல் தவித்தார் என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அப்படி அவர் கஷ்டப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற தவிச்சிட்டு இருக்கும்போது எல்லாரும் நண்பர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, நீ எம்ஜிஆரை பார்த்து உதவி கேளு, கண்டிப்பாக எம்ஜிஆர் அவர்கள் செய்வார் அப்படின்னு சொல்லும்போது அவர் தயக்கத்தோடு எம்ஜிஆருடைய வீட்டுக்கதவை தட்டுறாருங்க. அப்போ இவருடைய நிலைமையை அறிந்த எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக நீ வந்து இந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை வச்சுக்கோ, என்னைய வச்சு நீ ஒரு படத்தை இயக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அப்படி அவர் வெற்றிகரமாக இயக்கிய படம்தான் உரிமை குரல். அதன் பிறகு அவருடைய பொருளாதாரத்தில் மீட்டெழுந்து இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்தார். கடைசியாக அவர் இயக்கிய படம்தான் தந்துவிட்டேன் என்னை. இப்படி புகழ்பெற்ற இயக்குனராக இருந்த ஸ்ரீதர் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 22ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த 4 செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.